ஓம் அயோத்தி அரசனே போற்றி.
எல்லாமே போகுது. என்ன எலெக்ஷனா?
ஓம் அடியார்க்கு அருளுவாய் போற்றி.
நான் நான் கொரோனா பீரியட்லலாம் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்.
ஓம் அகலிகைக்கு உயிர் தந்தாய் போற்றி.
எங்கள் வீட்டில் அவங்க தான் போடல, நாங்கள் எல்லாரும் போட்டுருந்தோம்.
ஓம் அமைதியின் உருவமே போற்றி.
நான் கோவேக்சின் போட்டுருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் கோவிஷீல்டு போடல.
ஓம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியே போற்றி போற்றி.
எனக்கு கோவேக்சின் ஏன் போட்டாங்கன்னா எனக்கு அலர்ஜி இருந்தாங்க. எனக்கு கிட்னி அலர்ஜி, எனக்கு அலர்ஜி
ஓம் தசரதன் மைந்தனே போற்றி.
நான் ஏதோ இன்ஜெக்ஷன் இந்த பறவை காய்ச்சல் தான்.
ஓம் தன்னலம் அற்றவா போற்றி. ஓம் என்பவரம் தருபவனே போற்றி. ஓம் எகம் புகழ வந்தவனே
எமக்கருள்வீரே, எமக்கருள்வீரே. ஆரத்தி சாய் பாபா, கருணையின் உருவே சாய் பாபா. தேவர்கள் வணங்கும் ஸ்ரீ சாயிநாதா, சுகமுனிவருக்கு நிகரான பாபா, காசி பிரயாகைக்கு நிகரான பாபா, சாஷ்டாங்க வணக்கம் வணக்கம்.
ஆனந்தமும் அரசனைப் போன்ற வாழ்க்கையும் கிடைக்க அருள் புரிகிறீர்.
ஆனால் வந்து அதை வந்து ஊருக்குள்ளே கேள்விப்படுறாங்க, ஆ பாபா கோதுமை மாவு அரைக்கிறாருன்னுட்டு. அதில் நிறைய வந்து பெண்கள் வந்து பாபாவை பார்க்குறாங்க. அதில் ரெண்டு பேர் என்ன செய்கிறாங்க, பாபா நீங்கள் ஓரமாக உட்காருங்க, கோதுமை மாவு நான் அரைக்கிறேன் அப்படின்னு பாபாவை ஓரமாக உட்கார வச்சுட்டு ரெண்டு லேடிஸு கோதுமை மாவு அரைக்கிறாங்க வாங்கி, பாபா கிட்டேருந்து வாங்கி. அதை அரைக்கும் பொழுதே அவங்க மனசில் ஓடுது. என்ன ஓடுதுன்னா, பாபாவுக்கு வந்து மனைவி பிள்ளைங்க எதுவுமே கிடையாது, இவ்வளோ கோதுமை மாவு ஏன் பாபா அரைக்கிறாரு, அப்போ நம்ம வந்து பங்கிட்டு எடுத்துக்கலாம், பாபா ஒன்றும் சொல்ல மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கோதுமை மாவு ரெண்டாக பங்குறாங்க. அப்போ வரைக்கும் பொறுமையாக இருந்த பாபாவுக்கு கோவம் வருது. பாபா வந்து என்ன செய்கிறாருன்னா, கிட்ட வந்து அந்த அவங்கள பார்த்து கேட்குறாரு, யார் அப்பம் விட்டு சொத்தை அபகரிக்க பார்க்குற? பாபா பார்த்து கேட்குறாரு, யார் அப்பம் விட்டு சொத்தை நீ எடுக்கணும்னு பார்க்குற அப்படின்னு கோவப்பட்ட உடனே எல்லாம் அமைதியாயிடுறாங்க. ஏன் பாபா இதுக்கு போய் இவ்வளோ கோவப்படுறாரு? இதை எடுத்துட்டு போய் ஊருக்கு வெளியில கொட்டுங்க, எங்க ஊருக்கு ஒதுக்கப்புறமா இருக்கிற இடத்துல கொட்டுங்கன்றார் பாபா. ஏன் அதை கொட்ட வச்சாரு அப்படின்னா, கால்ரா வியாதியை அந்த ஊர்ல இருந்து அனுப்பணுன்றதுக்காக அந்த கோதுமாவை அரைச்சி கொட்டினார். இதுதான் அந்த கதையில இருக்குது. ஆனா அந்த கதையில முக்கியமான ஒரு விஷயத்த பாபா நமக்கு சொல்லியிருக்காரு. எல்லாருக்கும் பாபா கோதுமாவை அரைச்சாரு கொட்டினாரு தான் தெரியும், காலரா வியாதியை திருத்தினாரு தான் தெரியும். அது கிடையாது. அதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயம் என்ன விஷயம்னா, அந்த கோதுமை மாவு அரை என்னன்னா நம்மளுடைய பாவங்கள்னு சொல்றார் பாபா. வந்து காலரா வியாதி ஊருக்குள்ள வரக்கூடாது, அதுவும் இல்லாம நம்மளுடைய பாவங்களையும் சேர்த்து அரைச்சார் அப்படின்னு இன்னொரு அர்த்தம் சொல்றார். சரி, இந்த கதையில இருந்து பாபா நமக்கு என்னதான் சொல்ல வர்றார்? பாபா ஊருக்கு செஞ்சது செஞ்சிட்டாரு. இந்த கதையில இருந்து சாயி நமக்கு சொல்ல வர விஷயம் என்ன என்னன்னா, அதுல ஒரு அம்மா கேக்குறாங்க, அவங்க குரு கிட்ட கேக்குறாங்க. என்ன கேக்குறாங்க? அப்பா, இந்த உலகத்துல நான் வாழ்றேன், ரொம்ப கஷ்டப்படுறேன், ரொம்ப நான் கஷ்டப்படுறேன், என்னால வாழவே முடியல, என்னை போட்டு நசுக்கி எடுக்கிறாங்க அப்பா அப்படின்னு அந்த குரு கிட்ட கேக்குறாங்க. உடனே பாபா நமக்கு என்ன அதுல சொல்றாருன்னா, அந்த பெண்மணி கிட்ட அவங்க குரு சொல்றாரு, அம்மா கஷ்டப்படாத, பிடி இன்னும் ஞானத்தை புடிச்சுக்கோ. யாரு? பிடி இன்னும் ஞானத்தை புடிச்சுக்கோன்றாரு. அந்த நல்ல வழிக்கு நம்மளை கூட்டிட்டு போகும். இதுதான் அஞ்சு அத்தியாயத்தினுடைய கதை சுருக்கம். அடிக்கடிக்கு இதை நீங்க உங்களால வீட்டுல படிக்க முடியலனாலும் அடிக்கடிக்கு இந்த மாதிரி கதைகளா சொல்லும் பொழுது, நீங்களா படிக்கும் பொழுது உங்களுக்கு அது எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு புரியாது. சில ஆ ஆ கேசரி தானே ரெண்டுமே மாத்தி மாத்தி அதில் போட்டு
இங்க வா, இங்க வா, இங்க வா.
இங்க என்ன சொல்றான் பேசாத.
ஒரு கேசரி எடுத்து வச்சிடலாம்க்கா, ஆரஞ்சு எடுத்து வச்சிடலாம்.
இது ஆரஞ்சு சாதகமாக
இல்லடா அவங்க பாக்ஸ் கேட்பாங்கடா, கொடுத்துட்றா. அந்த ஆரஞ்சு காலி பண்ணுறா, வெள்ளை கேசரி மீந்ததை கொடுத்துட்றா.
இந்த இந்த சாதம் வைக்கா, நீ எடுத்து வை, வைக்கா. அது வை, அதை லைனாக வச்சு. தம்பி இப்படி வந்துடா, இப்படி வந்துரு.
இந்தாடா கையில் வச்சு அப்படி போ.
தம்பி வா இப்படி. இந்தா திரும்பி எந்தடா. ஐ பாப்பா.
சாப்பிட்டு.